கைஸ் சரிங்க, குட் மார்னிங் கைஸ். சரி, ஈவினிங்ல போட்டு good morning guys, good morning, very good morning இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக டெஸ்ட் இருக்கு. ஸோ வந்துட்டோம். ஸோ கிளியராக கேட்குதுங்களா? விஷயம் கிளியராக இருக்கு? Good morning guys. So நம்ம பாருங்க, ப்ளஸ் ஒன் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 7 6 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 7 4 வரலும் பார்த்தோம்னா, அப்புறம் 5 நேற்று பார்த்துட்டோம். 7 6 வந்து நேற்று கொஞ்சம் பெண்டிங் வச்சுட்டோம். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? So good morning, good morning guys. Okay, கிளியராக இருக்குன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், நம்ம வேகமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஒரு பக்கம் நியூ புக்கு தான் இப்போ வந்து வேகமாக முடிக்க வந்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கோட நம்ம என்ன பண்ணிடுவோம், நியூ புக்கு 12த்தோட முடிச்சு கொடுத்துருவோங்க. இந்த வாரம் சாட்டர்டே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், 6 to 10 Tamil book வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் எழுத போகிறோம். ஸோ அதுக்கு நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, ஸோ பாலிட்டி டெஸ்ட் இருக்குது சண்டே, அதுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். யாரும் okay clear, okay okay, thank you thank you. Okay, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெரிய கோவிலின் உயரமான கோபுரமான கேரளாந்தகன் கோபுரம் எந்த நாட்டை வெற்றி கொண்டதுக்காக கட்டப்பட்டது? குட் மார்னிங் தலைவா, குட் மார்னிங். சூப்பர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர்? சேர நாடு. சேர நாடை வெற்றி கொண்டதுக்காக வந்து கட்டப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளாந்தகன் நாடகம் இது கோபுரம். இதான் வந்து இருக்கத்திலே பெரிய கோயில்ல மிகப்பெரிய கோபுரம், உயரமான கோபுரம் எதுனா இதுதான். ஓகேங்களா? சூப்பர். அகநாழிகை என்பது, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. அகநாழிகை என்பது சூப்பர், ஒரு கோயிலோட கருவறை. சீதாங்கிறதுக்கான ஆன்சர். கோவிலோட கருவறை தான் எப்படி அழைக்கப்படுன்றனா அகநாழிகை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுங்க, அழைக்கப்படுங்க. அது மேலதான் வந்து விமானத்தை வந்து கட்டுவாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, ராசராசனால் தட்சிணமேரு என்ற பெருமையுடன் அழைக்கப்பட்டது எது? ராசராசனால் தட்சிணமேரு என பெருமையாக அழைக்கப்பட்டது எது?
சூப்பர். இதுங்க தஞ்சை பெரிய கோவில். ஓகேங்களா? தஞ்சை பெரிய கோயில் தான் அவரால் எப்படி அழைக்கப்பட்டிருக்கும்? தட்சிணமேரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும்? பெருமையாக அழைக்கப்பட்டிருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகள் வந்து முயன்றதை வந்து அவர் கட்டி முடிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? தஞ்சை பெரிய கோயில் அப்படின்றதா இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பெரிய கோவில் விமானத்தின் உயரம். ஸோ தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய அந்த விமானத்தோட உயரம் எவ்வளவு? ஸோ எவ்வளோங்க? 216 அடி உயரம் கொண்டதுங்க. ஓகேங்களா? ஸோ தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய அந்த விமானத்தோட உயரம் எவ்வளோங்க? 216 அடி. ஓகேங்களா? 216. அப்போ பீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஸோ கருவறை விமானம் வந்து பார்த்தீங்கன்னா 13 தளங்களா வந்து 13 தளங்களை கொண்டது கருவறை விமானம். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கற்றளி எனும் கட்டுமான முறையை உருவாக்கியவன். கற்றளி எனும் கட்டுமான முறையை உருவாக்கியவன். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கற்றளி அப்படின்னு என்னதுங்க? கற்கள். ஓகேங்களா? கருங்கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு கட்டக்கூடிய அந்த முறைதான் சொல்லுவாங்க, கற்றளி அப்படின்னுவாங்க. இது இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் வந்து அந்த பல்லவன் மன்னர் காலத்துல தான் உருவாக்கப்படுது. அது கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டு. ஸோ 7ஆம் நூற்றாண்டு இரண்டாம் நரசிம்மவர்மன் கருங்கற்களை வச்சு ஒண்ணு ஒண்ணா கட்டப்படுறது. ஓகேங்களா? இதுதான் கற்றளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து ஆறாவது கேள்வி. சோழன் செங்கானன் 78 கோயில்களை கட்டியிருப்பதாக தம் பதிகம் ஒன்றில் கூறியவர். சோழன் செங்கானன் வந்து பார்த்தீங்கன்னா 78 கோயில்களை கட்டியிருந்தா தன்னோட பதிகத்தில் கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? திருநாவுக்கரசர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருநாவுக்கரசர் தான் தன்னோட பதிகத்துல என்ன பண்ணிருப்பாருங்க? சோழன் செங்கானன் வந்து பார்த்தீங்கன்னா 78 கோயில்களை கட்டியிருக்கிறதா வந்து என்ன பண்ணிருப்பாரு? சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப சோழன் செங்கானன் அப்படின்றதா வந்து சாரி திருநாவுக்கரசர் அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஏழாவது கேள்வி. விசித்திர சித்தன் என அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். முதலாம் மகேந்திரவர்மன். ஸோ விசித்திர சித்தன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் தான் வந்து விசித்திர சித்தன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. இவர் பல்வேறு குடவரை கோயில்களை கட்டிக்கிறதா எந்த கல்வெட்டு சொல்லுதுங்க? மண்டகப்பட்டு கல்வெட்டு வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? யூனிட் 8ல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கும். மண்டகப்பட்டு கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுதுங்க, இவர் வந்து நிறைய குடவரை கோயில்களை கட்டியிருக்காரு. அடுத்து எட்டாவது, ராச சிம்மேஸ்வரம் என அழைக்கப்பட்ட கோவில் எது? ராச சிம்மேஸ்வரம் என அழைக்கப்பட்ட கோவில் எது?
சூப்பர். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில். ஏன்னா அதை கட்டியவர் யாருங்க? ராசசிம்மன் தான் கட்டியிருப்பாரு. அதனால ராசசிம்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லி அது அழைக்கப்படுது. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில். தஞ்சை பெரிய கோவிலை ராசராச சோழன் தான் கட்டினார் என உறுதி செய்தவர். தஞ்சை பெரிய கோவிலை ராசராச சோழன் தான் கட்டினார் என்பதை உறுதி செய்தவர். ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஹீல்ஸ் அப்படின்றவர் தான் 1886ல என்ன பண்ணியிருப்பாருங்க? உறுதிப்படுத்திருப்பார். தஞ்சை பெரிய கோயில ராசராசன் தான் கட்டினான் அப்படின்னு உறுதி செய்தவர் யாருன்னா ஹீல்ஸ் அப்படின்றவர் வந்து உறுதி செஞ்சிருப்பாரு. எருதம் குறிஞ்சிர மல்லி என்னும் பெண் அதிகாரியை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? சூப்பர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ராசராசனோட பட்டத்தரசி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலோக மாதேவி. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவையாற்றுல வந்து ஒரு கோயில் கட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் உலோக மாதேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலதான் ஒரு கல்வெட்டு இருக்கும். அதுலதான் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எருதன் குறிஞ்சிர மல்லி அப்படின்ற பெண் அதிகாரியை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. மதுசூதனின் இயற்பெயர் யாது? மதுசூதனின் இயற்பெயர் யாது? சூப்பர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஆத்மானாம். மதுசூதனோட இயற்பெயர் என்னதுங்க? ஆத்மானாம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மதுசூதனனோட இயற்பெயர். அடுத்து 12வது கேள்வி பாருங்க. குற்றால குறவஞ்சி. ஸோ குற்றால குறவஞ்சி சார்ந்த 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே ஓகே, சாரிங்க, அது கொஸ்டின் வந்து நான் தப்பா டைப் பண்ணிருக்கேன். மதுசூதனன் எனும் இயற்பெயர் கொண்டவர். ஓகேங்களா? மதுசூதனன் எனும் இயற்பெயர் கொண்டவர்னு டைப் பண்ணிருக்கணும். ஓகேங்க, ஓகே, thank you thank you தலைவா. மதுசூதனன் எனும் இயற்பெயர் கொண்டவர். அடுத்து 12வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இது திரிகூட ராசப்ப கவிதையின் கவிதை கிரீடமாகும். ஆமாங்க, கரெக்டு தான். திருநெல்வேலியில் தோன்றியவர். ஆமாங்க, ஒரு திருநெல்வேலியில் தான் வந்து தோன்றியவர். திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் என பட்டப்பெயர் பெற்றவர். ஆமாங்க, திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பார், பட்டப்பெயர் பெற்றிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப எங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க, அனைத்துமே சரி.
அடுத்து பாருங்க, யார் விருப்பத்திற்கு இணங்கி திரிகூட ராசப்ப கவிராயரால் குற்றால குறவஞ்சி பாடப்பட்டது? சூப்பர். யாருங்க? மதுரை முத்து விசயரங்க சொக்கலிங்கனார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். மதுரை முத்து விசயரங்க சொக்கலிங்கனாரோட வேண்டுதலுக்கு பிறகுதான் என்ன பண்ணியிருப்பாரு? இவர் வந்து குற்றால குறவஞ்சியை வந்து பாடியிருப்பாரு. அடுத்து பொருந்தா இணை எது? சூப்பர். எதுங்க? டி தான் வந்து இதுல பொருந்தாம இருக்குங்க. ஏன்னா குழல்னா கூந்தல் கரெக்டு, குத்துனா பூமாலை கரெக்டு, வரிசை அப்படின்னா சன்மானம். ஸோ இதெல்லாம் கரெக்டா இருக்குங்க. நாங்கூழ் அப்படின்றது அங்க தவறா இருக்கு. ஏன்னா நாங்கூழ்னா என்ன வரும்? ஓகேங்களா? நாங்கூழ்னா என்ன வரணுங்க? மண்புழுன்னு வந்திருக்கணும். அப்ப டி தான் தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மாண்ட தவளை என்பது, மாண்ட தவளை என்பது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், பெயரச்சம். ஓகேங்களா? மாண்ட தவளை அப்படின்றது என்னதுங்க? பெயரச்சம். ஏன்னா ஆ விகுதி பெற்று வருது இல்லைங்களா? அதனால என்னதுங்க? பெயரச்சம் அப்படின்றதா இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, மறுபடியும் சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இது எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். காயில் அப்படின்னா வெகுண்டால் கரெக்டு தான். அயன், அயன் அப்படின்னா பிரம்மன் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? மால் அப்படின்னா முடிவு அப்படின்றது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மால் அப்படின்றது யாரை குறிக்கக்கூடியது? விஷ்ணு. மால்னா யாரு? விஷ்ணு அப்படின்னா தாங்க முடிவு. அந்தம் அப்படின்னா தான் முடிவை குறிக்கும். அந்த வரைக்கும் சொல்லுவோம் இல்லையா? அந்தம்னா தான் முடிவு. ஆலாலம் அப்படின்னா நஞ்சு. ஓகேங்களா? இது கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. மால் அப்படின்னா விஷ்ணுவை குறிக்கக்கூடியதா இருந்திருக்கணும். அடுத்து வினைத்தொகையுடன் தொடர்பற்றது எது? கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினைத்தொகையுடன் தொடர்பற்றது எது? சூப்பர். டி தாங்க இங்க தொடர்பற்றது. ஏன்னா சுடுகாடு, குறைக்கடல், கொல்புலி இதெல்லாமே வினைத்தொகை தான். நல்லாடை அப்படின்றது என்னதுங்க? இது வந்து ஒரு பண்பு தொகை. ஓகேங்களா? சோ பண்பு தொகை அப்படின்றதுனால இது என்னதுங்க? இங்க பொருந்தாதது. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 18வது கேள்வி, சாழல் என்பது.
சாழல். சாழல்னா வந்து சீதாங்க இதுக்கான ஆன்சர். பெண்கள் விளையாடும் ஒரு வகையான வினாவிடை விளையாட்டு. ஸோ வினாவிடை விளையாட்டு தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? சாழல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு வகை காய் விளையாட்டை நம்ம என்னங்க சொல்லுவோம்? இது முன்ன படிச்சிருக்கோம் நம்ம. சூப்பர், அம்மானை. ஓகேங்களா? அம்மானை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு வகையான காய் விளையாட்டு. சாழல் அப்படின்னா கொஸ்டின் கேட்டு கொஸ்டின் கேட்டு விளையாடக்கூடிய விளையாட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா சாழல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வெள்ளைப்பாட்டு அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து உலக்கை குத்தும் போது பாடப்படும் பாடல் வெள்ளைப்பாட்டு. ஸோ இது அப்படியே ஒரு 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 செட்டா அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து சாழல் வடிவத்தை தம் பாடலில் பயன்படுத்தியவர். சாழல் வடிவத்தை தம் பாடலில் பயன்படுத்தியவர். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வாருங்க. ஓகேங்களா? ஸோ திருச்சாழல் அப்படின்ற வடிவத்தை திருமங்கை ஆழ்வாரும் தமது பெரிய திருமொழியில என்ன பண்ணியிருப்பாரு? இதே வடிவத்தை தான் வந்து, அதாவது சாயல் வடிவத்தை தான் வந்து பயன்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ திருமங்கை ஆழ்வார். ஸோ மாணிக்க வாசகரும் திருச்சாழல் எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இவரும் திருமங்கை ஆழ்வார் ஒருவர். சப்போஸ் இல்லாம மாணிக்க வாசகர் இருந்தாலும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அடுத்து திருவாசகத்துடன் தொடர்பற்றது எது? பாருங்க, திருவாசகத்தை சார்ந்த 4 கூற்றுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எது தவறா இருக்குன்னு எடுக்க பார்க்கலாம். ஓகே, பார்க்கலாம் பாருங்க. இது இயற்றியவர் மாணிக்க வாசகர், கரெக்ட் தான். இது 8ஆம் திருமறையாக உள்ளது. அவங்க 12 திருமறைகள்ல 8ஆம் திருமறையா இருக்கு, கரெக்ட் தான். 658 பாடல்களை கொண்டது, இதுவும் கரெக்ட் தாங்க. 38 சிவத்தலங்களை பாடப்பட்டுள்ளது, இதுதாங்க தவறு. ஏன்னா அவங்க எத்தனை இது பாடியிருப்பாங்க அப்படின்னா 38 தாங்க. ஓகேங்களா? 38 சிவத்தலங்களை தான் பாடியிருப்பார். அப்ப டி தாங்க தவறா இருக்கு. டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து கூற்றை கவனி. மாணிக்க வாசகர் சார்ந்த 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. டக்குன்னு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. ஆமாங்க, கரெக்ட் தாங்க. அரிமர்த்தன பாண்டியன் பாருங்க. அரிமர்த்தன பாண்டியனும் தலைமை அமைச்சரா வந்து இருந்திருப்பாரு. திருவாசகம், திருக்கோவையார் எல்லாமே இவர் எழுதிய நூல்கள் தாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அனைத்துமே வந்து சரி. அடுத்து 22. சூப்பர். இங்க வந்து மூணாவது வந்து தவறா இருக்கும். அதனால ஒண்ணு சரி, ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். சாளரபாணி என்ற பண் எத்தனையாவது திருமறையில் வைக்கப்பட்டுள்ளது? சாளரபாணி என்ற பண் எத்தனையாவது திருமறையில் வைக்கப்பட்டுள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நான் பார்க்கலாம் பாருங்க. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? என்ன அப்படின்னா சோ திருவிசைப்பா, ஒன்பதாவது திருமறையில் வைக்கப்பட்டுள்ள திருவிசைப்பால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாளரபாணி அப்படின்ற பண் வந்து இருக்கும். அப்ப சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பிங்கள நிகண்டில் எத்தனை பண்கள் காணப்படுகிறது? பிங்கள நிகண்டில் எத்தனை பண்கள் காணப்படுகின்றன? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எத்தனை பண்கள் காணப்படுகிறது? 103 பண்கள் வந்து காணப்படுகிறது. பிங்கள நிகண்டு என்னும் நூலில் எத்தனை பண்கள்ங்க? 103 பண்கள் தான் வந்து காணப்படுகிறது. அதனால சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி பாருங்க. ஏ ரகுமானுக்கு ஆவாஸ் சம்மான் விருது வழங்கிய மாநிலம் எது? ஏ ரகுமானுக்கு ஆவாஸ் சம்மான் விருது வழங்கிய மாநிலம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? இதுக்கான ஆன்சரும் சி தாங்க, உத்தரப்பிரதேசம். ஸோ உத்தரப்பிரதேசம் தான் அவருக்கு ஆவாத் சமான் அப்படின்ற விருது வந்து வழங்கியிருக்கோம். மத்திய பிரதேசத்தை பொறுத்தவரையிலும் லதா மங்கேஷ்கர் விருது. ஸோ லதா மங்கேஷ்கர் விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் வந்து வழங்கியிருப்பாங்க. கேரளாவை பொறுத்தவரையிலும் தங்கப்பதக்கம், கேரளாவை பொறுத்தவரையிலும் தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பாங்க. கர்நாடகாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இது வந்து ஆப்ஷனுக்காக வைக்கப்பட்டது. ஓகே, அடுத்து பொறுத்துக. ஸோ நம்ம இளையராஜா அவர்கள் வாங்கிய விருதுகள் தான் அங்கே பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். இந்திய அரசு பத்மபூஷன் விருது வாங்கியதுங்க. தமிழ்நாடு கலைமாமணி விருதை கொடுத்துருக்கு. மத்திய பிரதேசம் லதா மங்கேஷ்கர் விருது. கேரளா வந்து பார்த்தீங்கன்னா நிஷாகந்தி சங்கீத விருது. ஓகேங்களா? சூப்பருங்க. அப்போ 1 2 4 3 பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். சரிங்களா? ஸோ இது கேட்கலாம். அப்படி வந்து இவர் உருவாக்கி இருப்பாரு. ஸோ இதை கொஸ்டினா கேட்கலாம். எழுதிய மீனாட்சி சோஸ்திரம் அப்படின்ற பக்தி பாடலுக்கு இசையமைத்திருப்பாரு. இது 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 நல்ல ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க, கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, இந்த கலைச்சொற்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இல்ல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. சி தாங்க இது தவறா இருக்கு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். பக் அப்படின்னா வந்து பிழை, கரெக்ட் தான். சப்சிடி அப்படின்னா நல்கை. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். சர்க்குலர் அப்படின்னா சுற்றறிக்கைன்னு வரணுங்க. ஓகேங்களா? சர்க்குலர்னா என்னதுங்க? சுற்றறிக்கை. ஓகேங்களா? ஆபீஸ்ல அந்த வேர்டு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சர்க்குலர் அனுப்பிட்டீங்களா எல்லாருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா சுற்றறிக்கை. ஓகேங்களா? ஸோ அனுப்புகை அப்படின்னா என்னதுங்க? டெஸ்பேச். ஓகேங்களா? நீங்க ஆபீஸ்லாம் போய் இப்போ குரூப் 2 பாஸ் பண்ணி ஆபீஸ் போய் உட்காந்தீங்கன்னா இந்த வேர்ட்லாம் நீங்க அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க. சர்க்குலர் அனுப்பிட்டாங்களா, இப்போ நம்ம டிஸ்பேச்சுக்கு போயிடுச்சா, ஃபைல் டிஸ்பேச்சுக்கு போயிடுச்சா அப்படின்ற வேர்ட்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க? டெய்லி கேட்டுட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? அப்ப டிஸ்பேச் அப்படின்றது வந்து அனுப்புகை, சப்சிடி அப்படின்னா நல்கை, சர்க்குலர் அப்படின்னா சுற்றறிக்கை, சைலிங் அப்படின்னா உச்ச வரம்பு. ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க சீதாங்க தவறா இருக்கு. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 28வது கேள்வி, கலைச்சொற்கள் பொதுவாக எப்படி இருக்கும்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். கலைச்சொற்கள் எப்போதும் பொதுவாக வந்து பார்த்தோம்னா காரண பெயராக கொண்டதாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? கலைச்சொற்கள் பொதுவாக எப்படி இருக்கும்? காரண பெயரை கொண்டதாகத்தான் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப முக்கியம். கேட்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகங்க. கலைச்சொற்கள் பெரும்பாலும் காரண பெயர்கள் கொண்டவையாக தான் இருக்கும். அடுத்த கொஸ்டின், நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் வருவது.
நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் வருவது. சூப்பர், எதுங்க? இரட்டை மேற்கோள் குறி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இரட்டை மேற்கோள் குறி தான் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கூற்றுகள்லையும் வரும். அதே போல மேற்கோள்கள், முக்கியமான ஒரு மேற்கோள்கள் இருக்கு, ஒரு திருக்குறளோ இல்லை ஏதோ ஒரு மேற்கோள்கள் சொல்றோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி வந்து வரும். தென்னாப்பிரிக்காவின் பெண்களின் விடுதலை எனும் தலைப்பில் கட்டுரை எழுதியவர். தென்னாப்பிரிக்காவின் பெண்கள் விடுதலை எனும் தலைப்பில் கட்டுரை எழுதியவர். சூப்பர், யாருங்க? பாரதி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பாரதி தான் வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து 31வது கேள்வி. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என அழைக்கப்படுபவர். சூப்பர், யாருங்க? சங்கரதாஸ் சுவாமிகள். ஸோ பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தலைமை ஆசிரியர் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாடக தந்தைன்னு வந்தாதான் பம்மல் சம்பந்த முதலியார். நான் அன்னைக்கே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஷார்ட்கட். ஸோ தந்தைங்க தான் போய் சம்பந்தம் பேசுவாங்க. அப்ப தந்தைன்னு வந்தா சம்பந்தம் ஞாபகம் வச்சுங்க, தலைமை ஆசிரியர் வந்தா சங்கர்னு ஞாபகம் வச்சுங்க, சங்கர் வந்து தலைமை ஆசிரியர் ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அன்னைக்கே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து சங்கரதாஸ் சுவாமிகள் சார்ந்த 3 கூற்றுகள் இருக்கு. இதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். சமரச சன்மார்க்க சபை. ஆமாங்க, இவர் ஏற்படுத்தியிருப்பார், கரெக்ட் தான். எஸ்ஜி கிட்டப்பா இதில் பயிற்சி பெற்றவர். ஆமாங்க, எஸ்ஜி கிட்டப்பா அப்படின்றவர் வந்து பார்த்தா இந்த குரூப்ல வந்து பயிற்சி பெற்றிருப்பாரு, கரெக்ட் தாங்க. தத்துவ மீனலோசனி வித்துவ பாலசபை. தத்துவ மீனலோசனி வித்துவ பாலசபை அப்படின்ற நாடக அமைப்பையும் இவர் வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? கரெக்ட் தாங்க. அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அனைத்துமே இங்க சரியா இருக்குங்க. ஓகேங்களா? கைஸ், விஷுவல் கிளியரா இருக்கு, ஆடியோ கிளியரா இருக்கு, நான் சொல்றது உங்களுக்கு கிளியரா புரியுது இல்லைங்களா? ஏன்னா நிறைய பேர் வராங்க, உடனே லெஃப்ட் ஆகுறாங்க, வராங்க உடனே லெஃப்ட் ஆகுறாங்க, என்ன ரீசன்னு தெரியல. சப்போஸ் போறவங்க வந்து என்ன ரீசன் ஏன்னா சொல்லிட்டு போனா கூட நம்ம அது என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா வந்து அடுத்தடுத்த இதுல நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கிட்டோம். ஓகே கைஸ், நம்ம 7 6 வந்து வெற்றிகரமா வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா?
ஸோ இயல் 7, இயல் 8. ஸோ என்னைக்காட நம்ம +1 புக் என்ன பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ நம்ம 6th start பண்ணி இப்போ எங்கே வந்துட்டோம், +1 புக்கு முடிக்கிற அளவுக்கு வந்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, சூப்பராக வந்து 7வது இயலும் 8வது இயலும் படிச்சுட்டு வாங்க. ஈவினிங் வந்து இந்த +1 புக்கு முடிச்சு தூக்கி வச்சுட்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட், நாளைக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு நீங்கள் +1 புக்கை படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பக்கம் 6 to 10 revision test சொல்லியிருக்காங்க. தமிழ் புக்கு ரொம்ப முக்கியம், ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது ஒரு பக்கம் ரிவிஷன் பண்ணினே இருங்க. ஓகேங்களா? 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரை ரிவிஷன் பண்ணே இருங்க. நம்ம ஒரு நாளைக்கு பார்த்துக்கலாம், சாட்டர்டே ஒரு நாள் இருக்கே, காலையிலேருந்து ஈவினிங் ஊரில் இருக்கேன்னா கொஞ்சம் ஸ்க்ரீன் வந்து நாட் கிளியராக இருக்க மாட்டேங்குதுங்களா? எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்குங்களா? It's okay, சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்க. ஸ்க்ரீன் வந்து நாட் கிளியரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஒருத்தவங்க. ஓஹோ, அப்போ தோராயமாக தான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ ஸ்லைட் பண்ணும்போது அது மாதிரி ஆகுதுங்களா? ஸோ மொபைல் நெட்ஒர்க் தான் யூஸ் பண்ணுறேன். நெட்ஒர்க் தான் என்ன அதிகமாக அந்த இஷ்யூவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, போக போக நான் கொஞ்சம் எப்படின்னா மாற்றிக்க பார்க்குறேன். சரிங்களா? அப்படி இல்லைன்னா நான் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் அப்லோட் பண்ணணும். எல்லா வீடியோஸ்லையுமே அப்படி. ஓஹோ, சரி தலைவா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கிளியர் ஆயிடுது. ஸ்க்ரோல் பண்றப்போ வந்து ஸ்க்ரீன் வந்து இதுவாயிட்டு அப்புறம் கிளியர், மறுபடியும் கிளியர் ஆகுதா? இல்லை நான் அதுக்குள்ள அடுத்த கொஸ்டின் ஸ்க்ரோல் பண்றதுனால இதுவாயிடுதுங்களா? Okay okay. சரி, நான் இப்போ என்ன பண்றேன், இதுக்கப்புறம் நான் வந்து பொறுமையாக ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நான் வந்து ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஒரு கொஸ்டின் கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாகவே நான் வந்து தள்ளி பார்க்குறேன். அப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மொபைல் நெட்ஒர்க் தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மொபைல் நெட்ஒர்க் இஷ்யூவாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஒருவேளை ஜியோ இந்த ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. நான் வேற என்ன கூட நான் வந்து நெட்ஒர்க் மாற்றி கூட நான் பார்க்குறேன். சரிங்களா? ஸோ thank you guys. இது நீங்கள் ஆமாம் அன்றைக்கே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நான் அப்போ அன்றைக்கி மட்டும் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டேன். Okay okay guys. So next டெஸ்ட்லேருந்து கண்டிப்பாக அதை நம்ம கிளியர் பண்ண பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you guys. இதே போல் வேற எதனா இஷ்யூ இருந்தால் நீங்கள் உடனடியாக சொல்லுங்க. ஓகேங்களா? அப்பதான் எனக்கு தெரிய வரும். இல்லை நான் பாட்டு வீடியோ போட்டுட்டே இருப்பேன், எனக்கு எதுவுமே தெரியாது இல்லைங்களா? நீங்கள் ஒரு மாதிரி ஆடியோ வரல, இந்த வீடியோ கிளியரா இல்லை, இல்லை இந்த இடத்த இப்படி இருக்குது, அந்த இடத்த அப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் உடனடியாக கொஞ்சம் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? Thank you guys. சரி, நம்ம ஈவினிங் டெஸ்ட்டில் நம்ம கிளியர் பண்ண பார்க்கலாம். சரி, ஈவினிங் டெஸ்ட்டுக்கு வாங்க. ஓகேங்களா? Thank you guys. Thank you thank you.